நெருப்பில் தண்ணி ஊற்றுனா நெருப்பு அணையிற மாதிரி சூரியனில் அதே அளவு தண்ணி ஊற்றுனா சூரியனே அணைஞ்சிடும்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அங்கே நடக்கிறதே வேற. அந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை ஆரம்பிக்கலாம். முதல் விஷயமா சூரியன் எதால் ஆகியிருக்குன்னோ அதனோட சைஸு, வெயிட்டு, அப்புறம் அதனோட எனர்ஜி இதெல்லாம் பார்க்க போகிறோம். அப்போ தான் போக போக வீடியோ ஈஸியாக புரியும். சூரியனில் மேஜராக எழுபத்தி நாலு சதவிகிதம் ஹைட்ரஜன், இருபத்தி நாலு சதவிகிதம் ஹீலியம், மீதி இருக்கிற ரெண்டு சதவிகிதம்ல ஆக்சிஜன், கார்பன், நியான், அப்புறம் அயன் இதெல்லாம் இருக்குது. சூரியனோட வெப்பநிலை மில்லியன் டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இருக்கிறதுனால அணுக்கள் எல்லாம் பிளாஸ்மா நிலையில தான் இருக்கும். பூமியில நாம பார்க்குற பொருட்கள் எல்லாம் சாலிட், லிக்விடு, கேஸ் அப்படின்ற மூணு ஸ்டேட்ல தான் இருக்கும். ஆனால் நாலாவதா அதிக வெப்பநிலையில இருக்கிற ஒரு ஸ்டேட்க்கு பேரு தான் பிளாஸ்மா. சூரியனோட அதிக வெப்பநிலையினால அதுல இருக்கிற அணுக்கள் எல்லாம் பூமியில இருக்கிற மாதிரி இல்லாம நியூக்ளியஸ் தனியாகவும் எலக்ட்ரான்ஸ் தனியாகவும் இருக்கும். அதாவது எலக்ட்ரான்ஸ் எல்லாம் நியூக்ளியஸை சுத்தி வராம ஃப்ரீயா சுத்திட்டு இருக்கும். அதுக்கு பேரு தான் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஆறு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி உருவான சூரியனோட விட்டம் எவ்வளோனா பதிமூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்னாயிரத்தி நானூறு கிலோமீட்டர். இந்த அளவுக்கு பெருசா இருக்கிற சூரியன்ல கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் பூமிகளை உள்ளடக்க முடியும். அடுத்து சூரியனோட வெயிட், அதாவது மாஸ் எவ்வளோனா one point nine eight into ten power thirty kilogram. ஒன்றுக்கு அப்புறம் முப்பது ஜீரோ போட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய நம்பர் வருதோ அவ்வளோ கேஜி தான் நம்ம சூரியனோட வெயிட்டு. சூரியனோட மொத்த ஆயுட்காலம் பத்துலேருந்து பதினொன்று பில்லியன் ஆண்டுகள் அப்படின்னு சொல்லப்படுது. அதில் நாலு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள் ஏற்கனவே முடிஞ்சிச்சு. சூரியனால அதனோட மொத்த ஆயுட்காலத்தில் one point three into ten power forty four joules அளவுக்கான ஆற்றலை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். யோசிச்சு பார்க்கவே பயங்கரமாக இருக்கிற இந்த அளவுக்கான எனர்ஜி வச்சுட்டு இருக்கிற சூரியன்ல அதே அளவு தண்ணியை ஊத்துனா சூரியன் அணையாதே தவிர அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா முன்னாடி இருந்ததை விட ரொம்ப ஹாட்டாகவும் பிரைட்டாகவும் மாறிடும். எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி தான் சூரியன்ல தண்ணி ஊத்துறது அப்படின்றது. சூரியன் அணையாம ஏன் அதனோட பவர் அதிகமாக்கிட்டே போகும்னு இப்போ பார்க்கலாம். சூரியன் அப்படின்றது எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்பு ஃபயர் பால் கிடையாது. அடுப்புல வெப்பம் உண்டாகிற முறையும் சூரியன்ல வெப்பம் உண்டாகிற முறையும் வேற வேற. கிச்சன்ல யூஸ் பண்ற சிலிண்டர்ல இருந்து வர பியூட்டேன் கேஸு ஆக்சிஜன் கூட ரியாக்ட் ஆகுறதுனால தான் ஹீட்டும் லைட்டும் உண்டாகி அடுப்பு எரியுது. ஆனா சூரியன்ல ரெண்டு ஹைட்ரஜன் அணுக்கள் ஒன்னா சேர்ந்து ஹீலியமா மாறும்போது அதுல இருந்து அணுகுண்டு வெடிக்கும் போது ஏற்படுற ரேடியேஷன் மாதிரி தான் லைட்டும் ஹீட்டும் வெளியில வரும். இதுக்கு பேரு நியூக்ளியர் ஃபியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நியூக்ளியர் ஃபியூஷன்ல ரிலீஸ் ஆகிற எனர்ஜி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும்னு E is equal to M C square படித்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். E is equal to M C square பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோட தொடர்ச்சியாக அந்த வீடியோவும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ சூரியனில் சூரியனோட அதே அளவு தண்ணியை ஊற்றும் போது முதல் விஷயமா சூரியனோட வெயிட்டு, அதாவது மாஸ் அப்படியே டபுள் ஆகும். எந்த ஒரு பொருளுக்கும் மாஸ் அதிகமானா கூடவே கிராவிட்டியும் அதிகமாகுன்றது இயற்கையோட விதி. சூரியன்ல இருந்து நியூக்ளியர் ஃபியூஷன் மூலமா உருவாகிற ரொம்பவே எனார்மஸான எனர்ஜி ஊத்துற தண்ணியில இருக்கிற ஹெச் டூ ஓ அப்படின்ற மாலிக்யூல்ஸை ஹைட்ரஜன் தனியாகவும் ஆக்சிஜன் தனியாகவும் பிரிச்சிடும். ஏற்கனவே சூரியனுக்குள்ள ஹைட்ரஜன் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஹீலியமா மாறி தான் நியூக்ளியர் ஃபியூஷன்ல இருந்து கொடூரமான எனர்ஜியை உருவாக்குது. இப்போ தண்ணியில இருக்கிற ஹைட்ரஜன் ஆட்டம்ஸும் சூரியன்ல ஆட் ஆகுறதுனால நியூக்ளியர் ஃபியூஷன் இன்னும் அதிகமாக நடக்கும். அதனால சூரியன் ஆரம்பத்துல இருந்ததை விட இப்போ இன்னும் அதிகமான எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணும். கூடவே அதிகமான வெப்பமும் ஒளியும் உண்டாகும். மாஸ் இன்க்ரீஸ் ஆனா கிராவிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும்னு பார்த்தோம். அந்த கிராவிட்டி சூரியனோட சென்டரை நோக்கி சுத்தி இருக்கிற பகுதிகள் இழுக்கிறப்போ நியூக்ளியர் ஃபியூஷன் இன்னும் அதிகமாக நடக்கும். இதனால சூரியன்ல இருந்து நம்மளை வந்தடைகிற லைட் எனர்ஜி அப்புறம் ஹீட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். வானத்துல சூரியனோட பிரைட்னஸும் கூடுதலாக தெரியும். ஃபர்ஸ்ட் பூமி தன்னோட ஆர்பிட்ல இருக்குமா அப்படின்னே டவுட்டு தான். ஏன்னா டபுளாக மாறுற சூரியனோட மாஸ்னால கிராவிட்டி அதிகமாகி பூமியை இன்னும் கிட்ட இழுத்துருக்கும். இப்போ கிடைச்சிருக்கிற டேட்டா வரைக்கும் சூரியன்ல தண்ணி ஊத்த ஊத்த அதனோட பவர் அதிகமாகிட்டே போகும்னு தான் சொல்றாங்க. ஏன்னா முன்னாடியே பார்த்த மாதிரி தண்ணியில இருக்கிற ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் எல்லாம் பிரிஞ்சு நியூக்ளியர் ஃபியூஷனுக்கே உதவுறதுனால எவ்வளோதான் தண்ணி போட்டாலும் சூரியன் அணையாது. ஒரு கட்டத்தில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது சூரியனோட மாசு ரொம்பவே அதிகமாகி பிளாக் ஹோல் உருவாகிறதுக்கான சைஸை அந்த சூரியன் அடைஞ்சிடும். நார்மலாக இப்போ இருக்கிற சூரியனோட சைஸால பிளாக் ஹோலாக மாற முடியாது. ஆனால் அதனோட மாசு தண்ணி ஊற்றி அதிகமாக்குறதுனால ஃபியூல் காலியானதுக்கு அப்புறம் அது பிளாக் ஹோலாக மாறிடும். ஒரு நட்சத்திரம் எப்படி பிளாக் ஹோலாக மாறுதுன்னு நான் ஏற்கனவே ஒரு தெளிவான வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக அந்த வீடியோவும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ தண்ணியால் சூரியனோட மாசு அதிகமாகிறதுல உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். என்னன்னா மாசு அதிகமாகிறது சூரியனோட சைஸை அதிகமாக்குது, அதனால சூரியனோட லைஃப் ஸ்பேன் அதிகமாகுமா அப்படின்னு. ஆனால் உண்மை என்னன்னா சூரியனோட ஆயுட்காலம் இன்னும் குறைஞ்சிடும். ஏன்னா அதிகமான ஹீட்னாலையும் ப்ரெஷர்னாலையும் நியூக்ளியர் ஃபியூஷன் ரியாக்ஷன் ஃபாஸ்ட்டாக நடக்கும். அதாவது ஹைட்ரஜன் எல்லாம் ஹீலியமாக மாறுற ப்ராசஸ் வேகமாக நடக்கும். இதனால சூரியன் அதனோட இறுதி கட்டத்தை அடையிறதுக்கான காலம் கம்மியாகும். இப்போ ஃபைனலாக சூரியனில் தண்ணி ஊற்றுறதும் மண்ணெண்ணெயை ஊற்றுறதும் ஒன்று தான் அப்படின்னு புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஹைப் பண்ணுங்க.